நம்ம சேனல் வந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. கிராமம் ஒன்றில் ஒரு கணவனும் மனைவியும் ஒற்றுமையுடன் வாழ்ந்தார்கள். வறுமை அவர்களை வாட்டியது. ஒரு நாள் அந்த மனைவி தன் கணவனை பார்த்து, வீட்டில் உள்ள காளை மாட்டை கொண்டு போய் சந்தையில் விற்று அதில் கிடைக்கும் பணத்தை கொண்டு ஒரு பெட்டிக்கடை வைத்தால் குடும்பத்தை நகர்த்தலாமே என்று யோசனை கூறினாள் மனைவி. அவனும் உடன்பட்டு மாட்டை ஓட்டிக்கொண்டு சந்தைக்கு செல்லும் சாலையில் நடந்தான். வழியில் மாடு அங்கும் இங்கும் மிரண்டு ஓடியது. அப்போது ஆடு ஒன்று ஓட்டிக்கொண்டு வந்த ஒருவன் அவனை பார்த்து, ஏயா அந்த முரட்டு காளையுடன் சிரமப்படுகிறாய், என்னிடம் கொடுத்துவிடு, அதற்கு பதிலாக என் ஆட்டை தருகிறேன் என்றான். அறிவில் குறைந்த அந்த கணவன் மாட்டை கொடுத்துவிட்டு ஆட்டை ஓட்டிக்கொண்டு சந்தையை நோக்கி சென்றான். எதிரே ஒருவன் கையில் ஒரு பெட்டை கோழியுடன் வந்தான். அவன் அந்த கணவனை ஏமாற்றி கோழி என்றால் கையிலே தூக்கி கொண்டு போய்விடலாம் என்றதும் அதற்கு அறிவாளி கணவன் ஒப்புக்கொண்டு ஆட்டை அவனிடம் கொடுத்துவிட்டு கோழியை வாங்கி கொண்டு சந்தைக்கு புறப்பட்டான். போகும்போது ஒரு பிரியாணி கடை. அந்த கடைக்காரன் அந்த கோழியை வாங்கி அன்றைக்கு சமைத்து விட திட்டம் போட்டு அந்த முட்டாள் கணவனிடம் நயமாக பேசி ஒரு குவளை தேநீருக்காக கோழியை வாங்கி கொண்டான். அந்த முட்டாள் கணவன் தேநீரை குடிக்கும்போது அவன் வீட்டு பக்கத்து வீட்டுக்காரன் இவனை பார்த்து, அடா முட்டாளே, நானும் உன்னை கவனித்து கொண்டுதான் வருகிறேன். மாட்டை கொடுத்துவிட்டு ஆட்டை வாங்கினாய், ஆட்டை கொடுத்து கோழியை வாங்கினாய், கோழியை கொடுத்து தேநீர் வாங்கி சாப்பிடுகிறாய். இதெல்லாம் உன் மனைவி அறிந்தால் உன்னை விட்டு ஓடிவிடுவாள் அல்லது உன்னை அடித்து துரத்துவாள் என்றான் அந்த பக்கத்து வீட்டுக்காரன். அந்த முட்டாள் கணவன், அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது, என் மனைவியை எனக்கு தெரியும் என்றான் அவன். தான் சொல்வதுதான் நடக்கும் என்றான் பக்கத்து வீட்டுக்காரன். நடக்குமா நடக்காதா என்பதற்கு இருவரும் பந்தயம் கட்டி கொண்டனர். நடந்தால் அந்த முட்டாள் கணவன் அவனது வீட்டை பக்கத்து வீட்டுக்காரனுக்கு எழுதி வைத்து விட வேண்டும். நடக்காவிட்டால் பக்கத்து வீட்டுக்காரன் அவனது பெட்டிக்கடையை அந்த முட்டாள் கணவனுக்கு தந்துவிட வேண்டும். இப்படி ஒரு பந்தயம் கட்டிக்கொண்டு இருவரும் வீட்டுக்கு திரும்பினர். அண்டை வீட்டுக்காரன் அந்த முட்டாள் கணவன் மனைவிடம் அவளது கணவன் செய்த முட்டாள்தனமான காரியங்களெல்லாம் சொல்லி கடைசியில் உன் கணவன் மாட்டோடு சென்று ஒரு கோப்பை தேநீருடன் திரும்பியிருக்கிறான் என்று கேலி செய்தான் அந்த அண்டை வீட்டுக்காரன். அந்த முட்டாள் கணவன் மனைவியோ தன் கணவனை பார்த்து, அந்த தேநீரையாவது வயிறு நிரம்ப சாப்பிட்டீர்களா என்று அன்பாக கேட்டாள். பக்கத்து வீட்டுக்காரனுக்கு ஒரே அதிர்ச்சி. பந்தயத்தில் தோற்று போய் பெட்டிக்கடையை எழுதி கொடுத்து விட்டான் அந்த அண்டை வீட்டுக்காரன். மறுநாள் அந்த முட்டாள் கணவனை பார்த்து அவன், என்னடா உன் மனைவி உன்னை விட முட்டாளாக இருக்கிறாளே என்று கேட்டான் அந்த அண்டை வீட்டுக்காரன். அப்படி ஒன்றுமில்லை, என்னதான் அவளுக்கு என் மீது வருத்தமோ கோபமோ இருந்தாலும் அதை பிறர் முன்னால் காட்டிக்கொள்ள மாட்டாள். நானும் அப்படித்தான் நடந்து கொள்வேன். அந்த தைரியத்தில் தான் உன்னிடம் பந்தயம் கட்டினேன் என்றான் அந்த முட்டாள் கணவன்.
கணவனும் மனைவியும் இருவரும் ஒருவர் வினையை மற்றொருவர் உடனிருந்து தூய்மை செய்து வாழ்வதே இல்லறம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.